ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து கோயிலுக்கு கிளம்புறேன். நானும் ஸ்ரீமதி அக்காவும். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி என்ன கிழமை? இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை. நம்ம கோயிலுக்கு கிளம்புறோம். டைம் பார்த்தீங்கன்னா ஆறே கால் ஆயிடுச்சு. ஸ்ரீநிதி நேரத்துக்கு ரெடியாவா? ஸ்ரீநிதிக்கு லீவ் விட்ருக்காங்க, தூங்கிட்டு இருக்கா. நான் மட்டும்தான் கிளம்புறேன். திருவண்ணாமலை கிளம்புறேன். போய் நல்லபடியாக சாமியை தரிசனம் பண்ணிட்டு வரணும்னு ஒரு ஆசையில் கிளம்புறேன். நல்லபடியாக போயிட்டு வரணும்னு வேண்டிக்கோங்க எல்லாரும். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணலைன்னா பண்ணி பாருங்கள். காலையில் எந்திரிச்சு எல்லா வேலையும் முடிச்சுட்டு நான் வந்து தக்காளி குழம்பும் ஒயிட் ரைஸும் வச்சு வச்சுட்டேன், கிளம்புறேன். ஓகே பாய். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள்.
இந்த வீடியோ வந்து லேட்டாக போஸ்ட் பண்ணுறேன். போன வாரம் செவ்வாய்க்கிழமை எடுத்தது. கிரிவலம் கிளம்பியிருந்தோம். நானும் ஸ்ரீமதி அக்காவும் டூர் பஸ்ஸில் கிளம்பிட்டோம். நம்ம பார்த்திங்கன்னா விடியற்காலைல ஆறு மணிக்கு வீட்டிலேருந்து கிளம்பிட்டோங்க. அவங்க வந்து டூர் பஸ்ஸில் வந்து ஒரு லொக்கேஷன் வச்சுருப்பாங்க, எங்கன்னா குறிப்பிட்ட ஒரு இடத்துக்கு வந்துடணும் அப்படின்னு. நம்மளுக்கு வீட்டுக்கு பக்கத்துலேயே வந்து ஒரு பெட்ரோல் பங்க் கிட்ட வர சொல்லிட்டாங்க. இந்த பஸ் தான் நம்ம போனது. அப்புறம் போன உடனேயுமே நானும் ஸ்ரீமதி அக்கா சீட்டு பிடிச்சிட்டு நம்மளுக்கு தேவையான இடத்துல எல்லாம் வந்து ஃபோட்டோ எடுத்து வீடியோலாம் எடுத்துக்கிட்டோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு ஒரு மணி நேரம் ட்ராவலுக்கு அப்புறம் விஜயமங்கலம் டோல்கேட்டில் வந்து பஸ்ஸை நிறுத்தினாப்பிள்ளைங்க. ஏன்னு கேட்டால் நம்மளோட வந்து மொத்தம் மூணு பஸ்ஸு, ஒரு பஸ்ஸு ரெண்டு ட்ராவல்ஸு, மொத்தம் மூணு வண்டியும் பார்த்திங்கன்னா ஒட்டுக்கா ட்ராவல் பண்ணுங்கிறனால ஒரு டோல்கேட்டில் விஜயமங்கலம் டோல்கேட்டில் நிறுத்தினாங்க. நம்ம சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். என்ன வாங்கினோன்னு பார்த்தீங்கன்னா ஆளுக்கு ஒரு ஆனியன் தோசை வாங்கினாங்க. அதுக்கப்புறம் வந்து வீடியோவில் பார்க்கலாம் வாங்க.
ஹாய் கீதா, என்ன பண்றீங்க? நைட் டிஃபன். சரி ஓகே, போதுமா? சுட சுட டிஃபன் ரெடி, வாங்க சாப்பிடலாம்.
ரெடி, வாங்க சாப்பிடலாம். மாயா, மது எல்லாரும் வாங்க சாப்பிடலாம்.
வாங்க வாங்க தங்கங்களா, சாப்பிடலாம்.
ஆ. நல்லா இருக்காக்கா? ம்.
காலையிலே பிரேக்ஃபாஸ்ட் பார்த்திங்கன்னா கொங்கு நாடுங்கிற மெஸ்ஸில் தான் சாப்பிட்டோம். நூற்றி நாற்பது ரூபா ஆச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா டீ காஃபி குடிக்கிறதுக்கு போயிட்டோம்.
டம்ளர் கழுகுனா மாதிரியே தெரியலக்கா.
ம், கழுவுனானா இல்லையா சொல்லியிருக்கலாம், கழுவு சொல்லியா.
அக்கா அழகா இருக்கீங்கக்கா, செம அழகா இருக்கீங்க.
ம், நல்லா சரி.
கழுகாத டம்ளருக்கு ஒரு பில்டப் வேற.
ம், நாங்கள் டிஃபன் சாப்பிட்டு லெமன் டீ அடிச்சுட்டு கிளம்புறோம்.
அதுக்கப்புறம் அங்கேருந்து கிளம்பிட்டோங்க. கிளம்பி போகிற கிட்டத்தட்ட ஒரு ஒன் ஹவர் ட்ராவல் பண்ணோம். அப்போ ஒரு டீ பிரேக்குக்காக இடையில நிறுத்தினாங்க. நம்ம அதுவும் ஒரு டோல்கேட்டில் தான் நிறுத்தினாப்பிள்ளைங்க. நம்ம ஒரு டீ காஃபிலாம் குடிச்சிட்டு அங்கேருந்து கிளம்பிட்டோம். போகிற வழியெல்லாம் பார்த்திங்கன்னா கள்ளக்குறிச்சிங்கிற ஊரெல்லாம் தாண்டி போயிட்டு இருந்தப்ப மக்காசோளம் வந்து பார்த்திங்கன்னா ரோட்லேயே வந்து காய போட்டிருந்தாங்க. நம்ம வந்து லஞ்சுக்காக நிறுத்திட்டாங்க. மத்தியானம் லஞ்ச் ஆயிடுச்சு.
ஸ்ரீமதி அக்கா.
ஏய், ரொம்ப டயர்டு, எல்லாரும் களைச்சு போயிட்டாங்கடா, களைச்சு போயிட்டாங்க. இங்க ஒரு கூட்டம் சாப்பிடுது.
அங்கே வந்த பஸ் லஞ்சுக்கு வெயிட் பண்ணுறோம். கீதாமணி பசிக்குதா?
அப்புறம் பேண்ட் இருக்கும் எல்லாம்.
பசிக்குதா?
பசி வந்துருச்சு, சாமி சோறு போடலன்னு. பதினெட்டு கிலோமீட்டர் இருக்கு இன்னும்.
ஆமாம், போயிடலாம் போயிடலாம்.
அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த மண்டபத்தில் தான் ரெகுலராக வந்து எப்பயுமே லஞ்சுக்கு நிறுத்தி சாப்பிட கொடுப்பாங்களாமா. இவங்களாம் மாதம் மாதம் ரெகுலராக வர்றவங்க. நம்ம இதான் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கோம். சாப்பாடு, சாம்பார், ஊறுகாய், பொரியல் கொடுத்தாங்க. இன்றைக்கி இதான் சாப்பாடு சாப்பிட்ருந்தோம். ஒரு வேளை லஞ்ச் வந்து அவங்களே ப்ரொவைட் பண்ணிடுவாங்க. அதுக்கப்புறம் எல்லோரும் சாப்பிட்ருந்தாங்க. அது வரைக்கும் நம்ம வந்து ரெஸ்ட் எடுத்துகிட்டு உட்காந்துட்ருந்தோம் நிழல்ல.
என்னக்கா கையில வச்சிருக்கீங்க? வாழைப்பழம் கொடுத்தாங்களா?
சோறு தின்னாச்சு ஃபுல்லு.
ம், ம்.
பழத்தை ரெண்டை முழுங்கிட்டோம்னா அதுக்கப்புறம் போய்
வேலை முடிஞ்சு. நல்லா சாமி சோறு போட்டுச்சு.
ம்
பரவாயில்ல. அஞ்சு பஸ் நிக்குதா? மூணு நாலு பஸ் நிக்குது.
தண்ணி.
அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உண்ட மயக்கம், எல்லோரும் வந்து சாப்பிட்டு உட்காந்துட்டுருந்தாங்க. கொஞ்சம் முன்னாடியே சாப்பிட்டவங்களாம் உட்காந்துருந்தாங்க. நாங்களும் உட்காந்து ரெஸ்ட் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் கிளம்பிட்டோம். வந்து பார்த்திங்கன்னா திருவண்ணாமலை ரீச் ஆகிட்டோம். திருவண்ணாமலை வந்து இதுதான் நான் ஃபஸ்ட் டைம் வரேனுங்க. இப்போ வரைக்கும் நான் போனதில்லை. சாமி இந்த தடவை தான் என்னை வழி விட்டுருக்காரு. வந்து ச முதல்ல வந்து கோபுரம் தரிசனம் முடிச்சிட்டோம். முடிச்சுட்டு சுற்றி வர கிழக்கு வடக்கு தெற்கு எல்லா கோபுரத்தையும் சுற்றி சாமி கும்பிட்டு லைனில் நிற்க ஆரம்பிச்சாச்சுங்க. சூப்பரான அபிஷேகம் பார்த்தோம். அன்னாபிஷேகம் மட்டும் பார்க்க முடியல. சரி, அபிஷேகம் பார்க்கணுன்னா நம்ம வந்து நிறைய நேரம் உட்காந்துருக்கணும். நம்ம கிரிவலம் சுற்றிட்டு வந்துடலான்னு சொல்லிட்டு சரி கிரிவலம் சுற்றுறக்காக போயிட்டாங்க. நம்ம வந்து நடைப்பயணம் ஸ்டார்ட் பண்ணிட்டோம். நம்ம நான், அக்கா, அப்புறம் பஸ் குரூப்பில் ஒரு நாலஞ்சு பேர்லாம் உட்காந்து ஃபோட்டோ எடுத்தோம். அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து ஒரு டீ கடையில் போய் ஃபஸ்ட்டு ஒரு டீ குடிச்சிட்டு அதுக்கப்புறம் நடை ஸ்டார்ட் பண்ணிடலான்னு சொல்லிட்டு நடைப்பயணம் ஸ்டார்ட் பண்ணிட்டேங்க. கிரிவலம் தான் ஃபஸ்ட் டைம் போகிறேன். நான் வந்து இவ்வளோ தூரம்லாம் நான் நடந்ததே இல்லை. ஆனால் வந்து நல்லபடியாக தரிசனம் முடிச்சிட்டேன். நானும் ரொம்ப நானும் அக்காவும் வந்து பார்த்திங்கன்னா வீடியோ எடுத்துகிட்டு இடையில கொஞ்சம் நல்லா அக்கா எனக்கு கம்பெனி கொடுத்தாங்க. பேச்சு கொடுத்துட்டு வந்தங்காட்டி எனக்கு கொஞ்சம் அவ்வளோக்கா தெரியல. இருந்தாலும் கால் வலி நிறையா இருந்தது. சாமிக்காக நடந்திருக்கேன். பார்க்கலாம், இந்த வருஷம் வந்து எனக்கு கடவுள் வழி விட்டுருக்காரு இந்த மாதம்னு சொல்லி சந்தோஷமாக நடந்து போயிட்டுருந்தோம். வர வழியில் பார்த்திங்கன்னா அன்னாபிஷேகம் டைம் ஆகி எல்லா பக்கமும் சா அன்னாபிஷேகம் நடந்துட்டு இருந்துச்சு. கரெக்டாக கடவுள் வந்து நம்மளுக்கு நான் இருக்கேன்னு சொல்லிங்கிற மாதிரி எனக்கு காட்சி கொடுத்தாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. நிறைய சாமி கும்பிட்டோம். சுற்றி அன்னாபிஷேகம் பார்த்த சந்தோஷத்தில் வெளியே வந்தாங்க, கிளம்பிட்டோம். அங்கேருந்து நடைப்பயணம் ஸ்டார்ட் பண்ணிட்டோம். அக்னி லிங்கம், குபேரலிங்கம்னு சொல்லி நிறைய லிங்கம் பார்த்தோம். ரொம்ப சந்தோஷமான பயணமாக இருந்தது. அப்புறம் ஒரு கோயிலில் உட்காந்து நானும் ஸ்ரீமதி அக்காலாம் ஃபோட்டோ எடுக்க ஆரம்பித்தோம். ஃபோட்டோ எடுத்துகிட்டு அங்கேருந்து கிளம்பி வர வழியில் அன்னாபிஷேகமான பிரசாதம் கொடுத்தாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அதை வாங்கி அது வாங்கி திருப்தியாக சாப்பிட்டு நம்ம வந்து கிரிவலம் சுற்றி வந்தாச்சுங்க. நான் இதான் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கேன். பத்தரை மணிக்கு நம்ம வந்து கிரிவலம் முடிச்சுட்டு வந்துட்டோம். வர வழியில் ஒரு ஃபோட்டோ எடுத்தோம். எடுத்துகிட்டு வீடு வந்தாச்சுங்க. விடிய காலைல ஆறரைக்கு வந்தேன். எனக்கு உட்காந்தே வந்ததுக்கப்புறம் எனக்கு கால் வலி அப்போ தான் ஸ்டார்ட் ஆச்சு. நல்லபடியாக வீட்டுக்கு வந்தாச்சுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைபர் பண்ணலைன்னா பண்ணி பாருங்கள். Thank you.
ஆறரை மணி ஆகிப்போச்சு.
ஓகே, பாய். சூப்பரான தரிசனம் திருவண்ணாமலை. பாய்.